பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று தொடரை நம்ம பார்க்க போறோம். பேஜ் நம்பர் 137ல பாடம் 6 அகழ் யுத்தத்தை குறித்து பார்க்க போறோம். அகழ் யுத்தம். ஹிஜ்ரத் செய்த 5ஆம் ஆண்டு, இதை முத வாசிக்கிறோம், சுருக்கமாக தான் இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இது என்னன்னு பார்த்துக்குருவோம். ஹிஜ்ரத் செய்த 5ஆம் ஆண்டு இன்னொரு ஒரு பெரிய யுத்தம் நிகழ்ந்தது. இதற்கு ஹந்தக், எப்படி வாசிக்கணும்? ஹந்தக், ஹா நூன் தால் காஃப், ஹந்தக், அகழ் யுத்தம் என சொல்லப்படும். யகூதிகளில் சிலர் மக்காவுக்கு சென்று அங்குள்ள காபிர்களையும் அரபு தேசத்தின் மற்ற கோத்திரத்தாரையும் முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்டிவிட்டனர். எல்லோரும் சேர்ந்து 10,000 வீரர்கள் கொண்ட ஒரு படையை தயார் செய்து அதற்கு தலைவராக அபூ சுஃபியானை நியமித்தனர். இத்தகவல் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய பொழுது ஹஸ்ரத் சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஆலோசனைப்படி மதினாவை சுற்றி அகழ் தோண்ட ஏற்பாடு செய்தார்கள். சஹாபாக்களுடன் சேர்ந்து நபியவர்களும் அகழ் தோண்டும் பணியில் ஈடுபட்டார்கள். காபிர்கள் மதினாவை நெருங்கிய போது அந்த அகலை பார்த்து பெரும் திகைப்புக்கு உள்ளானார்கள். ஏனெனில் இதுபோல் அகழ் பற்றி யாரும் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. மேலும் அந்த அகழ் எதிரிப்படையினர் தாண்டி வர முடியாத அளவுக்கு மிக ஆழமாகவும் அகலமாகவும் இருந்தது. எனவே காபிர்கள் ஒரு மாதம் வரை மதினாவை முற்றுகை இட்டிருந்தார்கள். ஒரு நாள் மிக வேகமாக சூறாவளி காற்று வீசி அவர்களின் கூடாரங்களை எல்லாம் பிடுங்கி சென்று விட்டது. காபிர்களும் அங்கிருந்து விரண்டோடி விட்டனர். அற்புதமா சுருக்கமா புரியுற மாதிரி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதனுடைய சுருக்கமான சில சில முக்கிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். இஸ்லாமிய மார்க்கத்துல மூன்றாவது முக்கிய போர் அகழ் போர் தான். இதுக்கு 3 பெயர் உண்டு. ஒன்று அகழ் போர் தமிழ்ல, இரண்டாவது ஹந்தக் போர், அதே அரபுல அஹ்ஸாப் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றுமே ஒரே போர்கள் தான். அஹ்ஸாப் என்றாலும் அஹ்ஸாப் சூரா அஹ்ஸாப்ன்ட்டு வருது இல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் சூறாவே ஒரு பேர் சொல்லிட்டான். அதுலதான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த அகழ் போரை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னென்ன லிஸ்ட் நம்ம நான் சொல்றேன். இப்போ இந்த 3 பெயர் கொண்ட மூன்றாவது வரலாற்றுல மூன்றாவது இடம் பிடிக்கும் போர் இந்த அகழ் போர் தான். சரிங்களா? புரிஞ்சிச்சா? ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அகழ் போரை குறித்து அல்லாஹு தஆலா சூரா அஹ்ஸாப்ல, அதாவது 33வது சூறாவுல 9ல இருந்து 13வது வசனம் வரைக்கும் நமக்கு தேவையான சில விஷயங்களை என்ன செய்யறான் சொல்றான். பாருங்களேன், ஒரு கட்டை நான் வாசிச்சு காமிக்கிறேன். சூரா அஹ்ஸாப் 33வது சூறாவுல 9வது வசனத்துல இருந்து, யா அய்யுஹல்லதீன ஆமனுன்ட்டு அந்த வசனம் ஆரம்பிக்குது. முக்மீன்களே, உங்கள் மீதும் அல்லாஹ் புரிந்திருக்கும் அருள் கொடையை நினைத்து பாருங்கள். உங்களிடம் எதிரிகளின் படைகள் வந்த பொழுது புயல் காற்றையும் நீங்கள் கண்களால் பார்க்க வியலா வானவர்களின் படைகளையும் அவர்கள் மீது நாம் ஏவினோம். பத்ரு போர்ல எப்படி வானவர்கள் வந்தாங்களோ அதே போல இந்த அகழ் போர்ல வானவர்கள் வந்திருக்கிறாங்க. மேலும் நீங்கள் செய்வதை அல்லாஹ் உற்று நோக்குபவனாக இருக்கிறான் சொல்லிட்டு மறுபடியும் நிறைய சொல்றா. உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் அவர்கள் உங்களிடம் படையெடுத்து வந்த பொழுது உங்களுடைய இருதயங்கள் தொண்டைக்குழி முடிச்சுக்களை அடைந்து நீங்கள் திணறி அல்லாஹ்வை பற்றி பலவாறான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருந்த சமயம் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள் கொடையை நினைவு கூறுங்கள். 10,000 பேர் யோசிச்சு பாருங்க. இந்த யூதர்கள் செய்த வேலை இங்க கொடுத்துருக்காங்கல்ல. யூதர்கள் என்ன செய்யறாங்க, சில மக்காவிட்ட போய் ஏதாவது ஃபித்னா குழப்பங்கள் செஞ்சு நீங்க என்ன செய்யுங்க, மதினாவுல வந்து தாக்குதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரபு தேச கோத்திரங்கள் முஸ்லீம்களை எல்லாம் தூண்டி விட்டுட்டாங்க. சாரி, அந்த காஃபிர்களை எல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக தூண்டி விட்டுட்டாங்க. தூண்டி விட்டதும் போதும் இவங்களுக்கு என்ன கோபம் தெரியுமா? அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு பத்ருல உஹதுல இருந்த கோபம் எவ்வளவு வெறி இருக்கும். பத்ருலலாம் பாத்தீங்கன்னா ஃபுல் தலை உருண்டுருச்சு. அபூஜஹல், உத்துபா, ஷைபா அப்பொழுதுல இருந்து அவங்க ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா இந்த பத்ரை பத்தி தான் பேசுவாங்களாம். இப்படி ஆயிடுச்சே, விடக்கூடாது அவங்கள, அந்த முஸ்லீம்களை விடக்கூடாது, அந்த நபியை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்ட்டு கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் இந்த யூதர்கள் மேலும் நெருப்பு மூட்டி என்ன செஞ்சுட்டாங்க, அவங்கள வர வச்சுட்டாங்க. வரும்பொழுதுதான் அவங்க இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருது. தெரிய வரும் பொழுதுதான் ஒரு பயம் இருக்கும்ல உள்ளத்துல. 10,000 பேர் வெறி கொண்டு வர்றாங்க. நம்மளிடத்துல அந்த அளவுக்கு செல்வங்களோ அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் பலகீனப்பட்டு ஈமான்ல மட்டும்தான் உறுதியை தவிர உடலிலும் ஆயுதத்திலும் செல்வத்திலும் உறுதி இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துலதான் அகழ் என்கின்ற அந்த ஒரு சஜஷனை, ஒரு மஷ்அராவை யாரு சொல்றா? சல்மான் ஃபாரிஸ். ஃபாரிஸ் நாட்டுல, பாரசீக நாட்டுல இந்த வேலைகள் செய்வாங்களாம். அந்த விஷயத்தை எடுத்து இங்க சொல்றாங்க. தோன்றது அகழ் தோன்றதெல்லாம் பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய குழி. அந்த அந்த அளவை கூட நம்ம அரஹிக்கல் மக்தும்ல கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா படிங்க சரியா. அவ்வளவு அகலமும் ஆழமும் கொண்டது. அதுல கூட ஒருத்தன் இறங்கிட்டான். அந்த ஒரு எதிரி படையில இருந்து என்ன செஞ்சுட்டு அகலுக்குள்ள இறங்கிட்டான். இங்க இருந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் உள்ள இறங்குறாங்க. சுபஹானல்லாஹ், இறங்குனா ஒரே வெட்டுதான். இருக்கிற வெறியோட என்ன செஞ்சுட்டாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த அகலுக்குள்ள இறங்கி அவங்களை வந்து கொலை செஞ்சதாக சொல்லப்படுது. அதே போல அம்புகளையும் நிறைய எய்ததாகவும் அதனுடைய வரலாற்று குறிப்புகள் நிறைய இருக்குது. சுருக்கமா இன்ஷால்லா சொல்லிடுவோம். இதுல முக்கியமான நடந்த சில சம்பவம் என்னன்னா, அகழ் தோண்டினது ஒரு சம்பவம். ரெண்டாவது, மதீனாவுல இருக்கக்கூடிய பெண்களையும் பிள்ளைகளையும் பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹ் ஒரு அழகான ஏற்பாடு செஞ்சாங்க. ஒரு பெரும் கோட்டை இருந்துச்சா மதீனாவுல. அந்த கோட்டையில எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, பிள்ளைகளையும் பெண்களையும் வயதானவங்களையும் பாதுகாக்கிறதுக்கு கோட்டைக்குள்ள அனுப்பி அதுக்கு ஒரு அமீரா யாரை போட்டாங்க தெரியுமா? ஒரு பெண்ணை, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு பெண்ணை போட்டாங்க. சஃபியா மன்னர் ரசூலுல்லாஹ்வுடைய மாமி.
போட்டா அதையும் என்ன செஞ்சிட்டான், ஒரு எதிரி என்ன செஞ்சிட்டான், நோட்டமிட்டு உள்ள நுழைய பார்த்துட்டான். அவரு நம்ம சஃபியா என்ன செஞ்சாங்க, தலையில ஒரு தலப்பாக கெட்டி ஒரு குருவால இடுப்புல சொருகி அப்படியே தலையை துண்டிச்சு தூக்கி எறிஞ்சாங்களாம் அந்த கோட்டையிலிருந்து உருண்டு வர்றத மாதிரி. அதை பார்த்த எதிரிகள் ரொம்ப திக்கிட்டாங்க. ஏன்னா சரி எவ்வளோ பெரிய அதாவது முற்றுகை வந்து நிறைய இருக்கு, பாதுகாப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க போல அப்படிங்கிற எண்ணிக்கை என்ற அளவுக்கு இந்த வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. இது இரண்டாவது நிகழ்வு. மூணாவது பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அகழ் தோன்றதோ அந்த அவங்க எதிரிகள் படை இதெல்லாம் வந்து ஒரு பயத்தை ஏற்படுச்சே தவிர கவலையை கொடுக்கல. கவலையெல்லாம் இல்லை, பயம் இருந்துச்சு. கவலை என்ன கவலை இருந்துச்சு தெரியுமா? போர் வந்து உக்கிரமாகுது, கொஞ்சம் என்ன செய்யறாங்க அவங்க அம்பெய்றாங்க, கொஞ்சம் இந்த மாதிரியான இடர்பாடுகளுக்கு இடையில அசருடைய வக்கத்து கடந்து போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், அசருடைய வக்கத்து கடந்து போயிடுச்சு, கடந்து சூரியன் மறையக்கூடிய நேரத்துல ஆயிடுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த சொலாத்துல் உஸ்தா, அதாவது அஸ்ர் தொழுகையை எங்களை வந்து தவற விட்ட செய்த அந்த யூதர்களுடைய வீடுகளிலும் கபறுகளிலும் அல்லாஹ் நெருப்பால் நிரப்பட்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அல்ல அவ்வளவு கோபம். ஏன்னா தொழுகையை நம்ம விட்டுட்டோமே, தொழுகையில அந்த அந்த மக்கள் நம்மளை வந்து இது பண்ண வச்சுட்டாங்களே, தவற விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரிகளுக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ மிக பிரபலமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அஸ்ர் தொழுகையுடைய முக்கியத்துவமும் நமக்கு தெரியுது, அந்த தொழுகை விடக்கூடாதுங்கிறதுக்கு தெரியுது. ரசூலுல்லாஹ் யாரையாவது சாதாரணமா சபிச்சிட மாட்டாங்க, சாதாரணமா அந்த வார்த்தைகளை விட மாட்டாங்க. நெருப்பால் நிரப்பட்டுங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு கவலையோடும் கோபத்தோடும் இருந்திருக்கிறாங்க. இது நாலாவது நிகழ்வு. அஞ்சாவது என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்த யூதர்கள் வந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் ரெண்டு வேலை செஞ்சுட்டான். ஒண்ணு, அந்த மக்கத்து காஃபிர்களை எல்லாம் என்ன செஞ்சுட்டான், திரட்டிட்டு வந்துட்டான் ஒரு வேளை. ரெண்டாவது வேளை ஒப்பந்தத்தை முறிச்சிட்டாங்க அந்த யூதர்கள். என்ன ஒப்பந்தம் செஞ்சாங்க தெரியுமா? மதீனாவுல முஸ்லீம்கள்ட்ட ரசூல்லாட்ட, நீங்க யாரோடு போர் செய்றீங்களோ அந்த எதிரிகளுக்கு நாங்க உதவி செய்ய மாட்டோம், உங்களுக்கு தான் நாங்க உதவி செய்வோம், உங்களோடு நாங்க என்ன செய்வோம், எப்பயும் இருப்போன்ட்டு சொன்ன அந்த யூதர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அப்படியே கட்சி மாறிட்டாங்க. அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு எதிராக அவங்க வந்து ஒப்பந்தத்தை இங்க முஸ்லிம்கள் இடத்துல இருந்து ஒப்பந்தத்தை முறிச்சதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னாடி இந்த அகழ் யுத்தத்துக்கு பின்னாடி இந்த ஒப்பந்தத்தை முறிச்சதுனாலேயே பனு குரைலாங்கிற ஒரு போரையே ஏற்படுத்தினாங்க ரசூலுல்லாஹ். பனு குரைலாங்கிற ஒரு போரை, அது ஒரு கூட்டத்தின் பேரும் கூட, பனு குரைலாங்கிற ஒரு போரை ஏற்படுத்தினாங்க. அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதன் மூலியமா நிறைய யூதர்கள் கொலை செய்யப்பட்டதாகவும் அதுல இருந்து நாடு கடத்தப்பட்டதாகவும் நிறைய விஷயங்கள் வருது.
அந்த கோட்டையில இருந்து வெளியேறி போறாங்க.
சூரா ஹஷ்ர்ல வருது. சரி, அப்போ இது யூதர்கள் ஒப்பந்தத்தை என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அகழ் யுத்தத்துல தான் முறிச்சிருக்காங்க. அதனூடாக நிறைய போர்கள் நடைபெற்றிருக்குது. ஐந்தாவது விஷயம். ஆறாவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காற்று நிறைய இருக்குது, இருந்தாலும் சுருக்கமா நான் சொல்றேன். ரசூலா வந்து பட்னியா இருந்தாங்க, ஒரு சஹாபி வந்து உதவி செஞ்சாங்க. இதெல்லாம் நம்ம கல்லை கட்டி கொண்டு அகழ் யுத்தத்தை ரெண்டு கல் கட்டியிருப்பாங்க. எல்லா சஹாபாக்களும் பசியோடு இருப்பாங்க. நம்ம ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வாங்க, வீட்டில் போய் இருக்கிற கொஞ்சம் உணவுகளை வந்து தயார் செஞ்சு வச்சிருக்கிற ரசூலுல்லாவை நீங்கள் மட்டும் வாங்கலை அப்படின்னு கூட்டு போனால் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டிட்டு போய் பரக்கத்தா உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வருது. சரிங்களா? சுருக்கமாக முக்கியமான சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து காற்று, அல்லாஹ் எப்படி உதவி செஞ்சா ரெண்டு விஷயம் நம்ம வசனம் வாசிச்சோம் இல்லையா? காற்றை கொண்டும் மலக்குமார்களை கொண்டு என்ன செஞ்சிருக்கா, அல்லாஹ் உதவி செஞ்சிருக்கா. அந்த காற்று ரசூல்லா வந்து ஒரு டைம் சொல்லுவாங்க, எனக்கு ஆது சமூது கூட்டத்தினர்களுக்கு மேல் காற்றை கொண்டு அல்லாஹ் அழித்தான், எனக்கு கீழ் காற்றை கொண்டு உதவி செய்தான்ட்டு சொல்லுவாங்க. கீழ்காற்றுனா என்னது? இந்த அகழ் போர்ல சரியான காற்றுமா, எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்களுடைய கூடாரம் மட்டுமல்ல, அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரங்கள், உணவு பாத்திரங்கள் கூட ஒண்ணு இல்லாம அடிச்சு விட்டுருச்சு சூறாவளி காற்று. அப்படியே சுழலடிக்கக்கூடிய சூறாவளியை காற்று வந்ததுனால தான் அவங்க பயந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஓடிட்டாங்க. இப்போ சாதாரண காற்றுக்கும் சூறாவளி காற்றுக்கும் வித்தியாசம் இருக்குல்லையா, அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க இது அல்லாஹ்வுடைய வேதனையானது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு என்ன செய்யறாங்க, இது பண்ணிட்டாங்க. ஆக மொத்தம் அல்லாஹு தஆலா இப்படி அகழ் தோண்டக்கூடிய அளவுக்கு ஒரு உடல் சக்தியையும் ஈமானிய உறுதியையும் கொடுத்து அல்லாஹுடைய புறத்திலிருந்து காற்றையும் மலக்குமார்களையும் கொடுத்து இந்த அகழ் யுத்தத்தை வெற்றிகரமாக முடித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். இப்ப இது இவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு, இதுக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, இதுவே நமக்கு போதுமானது. புரிஞ்சிச்சா? அகழ் யுத்தம் எதுக்காக நடந்துச்சுங்கிறது புரிஞ்சிச்சா? எதுக்காக நடந்துச்சு? யூதர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, மக்கத்து காஃபிர்களை எல்லாம் ஒன்று திரட்டு கொண்டு வந்ததுனால தான் இந்த அகழ் தோண்டக்கூடிய நிலைமையே ஏற்பட்டிருக்கு. அதுதான் முதல் காரணம். சரி, இங்க கேளுங்க, அகழ் போர் எப்போது நடைபெற்றது? ஹிஜ்ரி 5. சரியா, ஹிஜ்ரி 5 நடைபெற்றிருக்கு. அவ்வளவுதான். இது எங்க கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்திருக்கா? ரெண்டே ரெண்டு லைன்ல குடிச்சுக்கிறோம் இந்த ஆமா. அடுத்து அகழ் போரை பற்றி சிறுகுறிப்பு வரைக. ஃபுல்லா என்ன செஞ்சிடணும், எழுதி கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட்டுக்கு ஹஜ்ர செய் போதும், அவ்வளவுதானே? அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு 5 ஆண்டு தானே, 5வது ஹிஜ்ரி. ரெண்டாவதுக்கு ஃபுல்லா எழுதி முடிச்சிடணும், அவ்வளோதான். சரியா? ஓகே. அதே போல சூரா அஹ்ஸாப்ல இன்ஷா அல்லாஹ் நீங்க வாசி பாருங்க. 33வது சூறாவில் 9-15 வரைக்கும் 25வது வசனத்திலிருந்து அப்படியே வாசிங்க. 25வது வசனத்திலிருந்து இந்த அஹ்ஸாப் போர்ல நடைபெற்ற சில சில விஷயங்களை அல்லாஹ் குறிப்பாக நமக்கு கொடுத்தான். சொல்லியாச்சா? 25வது வசனம் அடுத்து, புரியுதா? அதாவது கொஞ்சம் விடுபட்டு விடுபட்டு அல்லாஹ் சொல்லியிருப்பான் அங்கங்க அங்கங்க அஹ்ஸாபுலயே, சூரா அஹ்ஸாப்லயே, அஹ்ஸாப் 33வது சூரா, 33வது சூரா.
ஆமா, 9 to 13 ஒரு காட்டை, அடுத்து 25வது வசனத்திலிருந்து அப்படியே வாசிக்கலாம். சரியா? இன்ஷா அல்லாஹ் எது வரைக்கும் அந்த அஹ்ஸாப் போரை குறித்து சொல்றானோ அது வரைக்கும் வாசிக்கலாம். நடுவில் உள்ள வேற வேற விஷயங்கள் வரும். சரி, அல்ஹம்துலில்லாஹ்மா. அடுத்து ஹுதைபியா உடன்படிக்கை பார்த்துருவோமா? கொஞ்சம்தான்.